பாடசாலை அருகில், பாடசாலை அருகில், பாடசாலை பாடசாலை அருகில், ஜக்கத்தி பாடசாலை, ஜக்கத்தி பாடசாலை அருகில், ஜக்கத்தி பாடசாலை அருகில், ஜக்கத்தி பாடசாலை அருகில் வேண்டாம், வேண்டாம், பாடசாலை அருகில் வேண்டாம், வேண்டாம். மதுவாலை சாலை வேண்டாம். ஜக்கத்தி மதுவாலை சாலை வேண்டாம். வேண்டாம். சாலை வேண்டாம். ஜக்கத்தியும் மதுவாலை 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 சாலை வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
மதுபான சாலை வேண்டாம். மதுபானம் வேண்டாம்.
பாடசாலைக்கு அருகில்
மதுபானம் வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
மதுபானம் வேண்டாம். மதுபானம் வேண்டாம்.
வேண்டாம். பாடசாலைக்கு அருகில், பாடசாலைக்கு அருகில் வேண்டாம் வேண்டாம். பாடசாலைக்கு அருகில்.
வணக்கம். ஏற்கனவே எங்களுடைய சமுதாயம் வந்து போதையில மிதந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்கள் பாடசாலைக்கு அருகாமையில், மிகவும் அருகாமையில் இந்த மதுபான சாலை திறக்கப்பட இருக்கிறது. இதுக்கு நாங்கள் சகல அமைப்புகளும் ஒன்றாக அணிதிரண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மதுபான சாலையை திறக்கப்படாது செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று இந்த இயக்கச்சி பாடசாலைக்கு அருகாமையில் பொதுச்சந்தை, இயக்கச்சி பாடசாலை, கிருஷ்ணா கல்வி நிலையம், சிவன் கோயில் என அடுத்தடுத்து முக்கியம் வாய்ந்த இடங்கள் காணப்படுகின்றன. இதற்கு அருகாமையில் புதிய மதுபான சாலை ஒன்று திறக்கப்பட அனுமதி பெற்றதாக மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் இது சர்வசாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனால் எமது பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கூடுதலாக பெண்கள் விதவையானவர்கள். இப்படியான செயல்பாடுகளை நாங்கள் அனுமதிப்போமாக இருந்தால் நிச்சயமாக பெண்கள் வன்முறைக்குள்ளாக்கப்படுவார்கள். சிறுவர்கள், கல்வி நிலைய சிறுவர்கள் சரி, பாடசாலை மாணவர்கள் சரி, இது ஒரு A9 road, அதை விட பொதுச்சந்தை ஒரு திறக்கப்படுகின்ற இடத்திற்கு ஒரு 500 மீட்டர் தூரத்துக்குள் தான் எல்லாம் இருக்கின்றது. கிருஷ்ணா கல்வி நிலையம் இருக்கின்றது, கிளி இயக்கச்சி மகாவித்தியாலயம் இருக்கின்றது, பொதுச்சந்தை இருக்கின்றது. அதனால் இப்படியான இந்த செயல்பாட்டை உடனடியாக நிறுத்தி தருமாறு அனைவரிடத்திலும் வேண்டுகோள் விடுக்கின்றோம் மக்கள் சார்பாக. இது ஏற்கனவே 14/6/2024 மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பேசப்பட்டது. இது பத்திரிகையிலும் வெளியானது. ஆகவே நான் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிவான வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றேன். உடனடியாக இந்த புதிய மதுபான சாலையை நிறுத்தி மக்களுடைய அபிலாசைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று கேட்டு.
இயக்கச்சியிலே ஒரு மதுபான சாலை, பாடசாலை, சந்தை, சிவன் கோயில் அண்மித்த ஒரு வளாகத்திலே, பஸ் ஸ்டாண்ட் அண்மித்த வளாகத்திலே திறக்கப்படுவதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவதாக கேள்விப்பட்டு இந்த மக்கள், ஊர் மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், இது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட பிரதேசம், ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட பிரதேசம். இந்த பிரதேசத்திலே ஏராளமான மக்கள் பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்காக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உள்ள பாடசாலையை நாங்கள் வளர்த்திருப்பதற்காக மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலிலே அதற்கு மாறாக, அதுக்கு எதிரான செயற்பாடாக யாரோ புற இடங்களில் இருந்து வந்து இங்கே மதுபான சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே தொழில் மையங்கள்லாம் உருவாக்கப்படணுமே தவிர இந்த மாதிரியான மதுபான சாலைகளோ அல்லது சமூக சீரழிவு வன்முறைகளை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரியான நிலையங்கள் உருவாக்கப்படுறதை நாங்கள் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது. அப்படியாக இருந்தாலும் கூட அது ஊரின் ஒதுக்குப்புறம் அல்ல விலக்களிக்கப்பட்ட பகுதிகளில் நடத்தப்பட வேண்டுமே தவிர இப்படி மக்கள் கூடுகின்ற மைய பிரதேசங்களிலே அந்த மதுபான சாலையை திறப்பது இந்த வகையிலும் பொருத்தமானதல்ல. இது குறித்து இந்த மக்கள் பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, இங்கே உள்ள மக்கள் அமைப்புகள், அரசு அதிகாரிகள், இதுக்கு பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இந்த விடயத்தில் கவனம் எடுத்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சமூகத்தை மேல்நிலைக்கு கொண்டு வரணுமே தவிர அதை எந்த வகையிலும் கீழ்நிலைக்கு கொண்டு போக முடியாது. இந்த மதுபான சாலையை திறப்பதன் மூலமாக பொருளாதார ரீதியாகவும் எங்களுக்கு மிகவும் பாதிப்பும் பின்னடைவும் ஏற்படுவது மட்டுமல்ல, சமூக சீரழிவுகளும் வன்முறைகளும் இங்கே கூடும். அதை நாங்கள் யாருமே அதுக்கு பின்னர் துயரப்பட்டு எந்த எதுவுமாக போவதில்லை. அதை வருமன் காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த மதுபான சாலை அமைக்கும் நடவடிக்கையை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் இன்று இந்த இயக்கச்சி, கோவில் வயல், முகாவில் 3 கிராமங்களை உள்ளடக்கிய மக்கள், பொதுமக்கள் அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை நடத்தியிருக்கின்றோம். இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே இது குறித்த ஒரு நல்ல விளைவை எதிர்பார்க்கின்றோம்.